சென்னையில் தற்போது மர்மமான பல கொலைகள் நடந்து வந்துட்டு இருக்குங்க. இது எல்லாத்துக்குமே என்ன காரணம், இது எல்லாத்துக்குமே பின்னணியில யார் இருக்கா அப்படின்னு இன்றளவும் வந்துட்டு ரொம்பவே மர்மமாகவே இருந்து வந்துட்டு இருக்கு. அப்படி சென்னையில் நடந்த மிகப்பெரிய மர்மமான கொலைகளில் மிக முக்கியமான ரெண்டு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒன்று சென்னை நுங்கம்பாக்கம் ரயில் நிலையத்தில் நடந்த சுவாதியின் கொலையும், மேலும் அந்த கொலையில் சம்பந்தப்பட்ட ராம்குமார் சென்னை மத்திய சிறையில் கொலை செய்யப்பட்டதும் தாங்க. சாரிங்க, அது கொலையா தற்கொலையா அப்படின்றதும் இன்ன வரைக்கும் மர்மமாகத்தான் வந்து வந்துட்டு இருக்கு. இது இந்த நிலைமையில் போய் கொண்டிருக்க சுவாதியின் கொலை வழக்கை ஒரு டைரக்டர் ரொம்ப தைரியமா வந்துட்டு படமா எடுக்க போறாரு அப்படின்றதாங்க இன்றைய சென்சேஷனல் டாபிக்கே. ஆனா இந்த படத்துக்கு தடை விதிக்க கோரி கமிஷனர் ஆபீஸ்ல சுவாதியோட அப்பா வந்துட்டு ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காருங்க. விஜயகாந்த் வச்சு உளவுத்துறை படத்தை தைரியமா எடுத்த அதே டைரக்டர் தான் சுவாதி கொலையை பற்றின கதையையும் மையமாக வைத்து தற்போது படம் இயக்கி வந்துட்டு இருக்காரு. ஆனா சுவாதியோட அப்பா என்ன செஞ்சிருக்காருன்னா, இந்த படத்துல வந்துட்டு என் மகளின் பெயரை இழுக்கிறாங்க, அது மட்டும் இல்ல இந்த படத்துல வந்துட்டு முன்னுக்கு பின் முரணான பல கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க, இதனால எங்க குடும்பத்துக்கு ஏகப்பட்ட கெட்ட பேர் வருவதற்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்ல இந்த படத்தை எடுக்கிறதுக்கு என்கிட்ட முன்கூட்டியே எந்தவித ஒரு பர்மிஷனும் கேட்கவே இல்லை, இதனால இந்த படத்தை வெளியிடுறதுக்கு தடை விதிக்கணும், மேலும் இந்த படத்தை வந்துட்டு எங்க கிட்ட பர்மிஷன் வாங்காம எடுத்ததுனால இந்த படத்துக்கு வந்துட்டு தயாரிப்பாளர் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு அந்த புகார்ல இருக்குங்க. இதனால மக்கள் எல்லாமே தற்போது என்ன நினைச்சு வந்துட்டு இருக்காங்கன்னா, ஏற்கனவே சமூக வலைதளத்தை சுவாதி கொலையில வந்துட்டு அவங்க அப்பாவுக்கு ஏதோ ஒரு மிக முக்கியமான பங்கு இருப்பதாகவும், தற்போது இந்த படத்தை வெளியிடக்கூடாது அப்படின்னு அவங்க அப்பா இந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய முயற்சியை எடுத்து வந்துட்டு இருக்கிறதுனால அவரே தான் கொலையாளியாக இருக்கலாம் அப்படின்னும் தற்போது சமூக வலைதளத்தில் பல செய்திகள் வெளிவந்துட்டு இருக்கு. மக்களின் கருத்தும் இதுவாகத்தான் தற்போது பேச்சுவார்த்தையில் அடிபட்டு வந்துட்டு இருக்குன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.